Hi children, good morning. Okay, நம்ம division பார்த்தோம் இல்லையா? அதுல இன்னைக்கு ஒரு division சம் எழுதி போட்டிருக்கேன். திரும்ப ரீகால் பண்ணி பார்க்கலாம். ஆனா இந்த சம்மை நம்ம சால்வ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் லாஸ்டா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்ல போறேன். ம் டெஸ்ட் காசு இருக்கியா? சரி, ஃபர்ஸ்ட் இதை சால்வ் பண்ணி பார்க்கலாமா? ம் ஃபர்ஸ்ட் இந்த நாலாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நாலு உள்ள எழுதியாச்சு. இந்த வகுதலுக்கே உரிய ஒரு டிசைனை போட்டாச்சு. எந்த நம்பரால நம்ம வகுக்கிறோமோ அந்த நம்பரை எங்க போட்டுக்கணும்? வெளியே போட்டுக்கணும். இதுதான் டேபிள் சொல்ல போற நம்பர். இந்த டேபிள் தான் நம்ம சொல்லணும் இல்லையா? இந்த வாய்ப்பாடு தான் சொல்லணும். என்ன நம்பர்? ரெண்டாம் வாய்ப்பாடு சொல்லலாமா? எந்த நம்பர் வர வரைக்கும் சொல்லணும்? சொல்லுங்க. ஆன்சர்ல ஃபோர் வர வரைக்கும் சொல்லணும், சரியா? இது வந்து பெருக்கல் கிடையாது. இந்த தப்பு தான் நம்ம பண்ணிருக்கோம் அடிக்கடி. அதனால தான் திரும்ப நான் ரீகால் பண்ணிருக்கேன். இங்க என்ன நம்பர் இருக்கோ அத ஆன்சர்ல வர வரைக்கும் சொல்லிடணுமே ஒழிய ரெண்டும் எட்டு அப்படின்னு பார்க்க கூடாது. நாலு வர வரைக்கும் ரெண்டாம் வாய்ப்பாடு சொல்லுங்க. திரும்ப ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. ஓகே, விரல்ல எத்தனை வந்துச்சு? அது எங்க போடணும்? என்ன நம்பர் வந்துச்சு? ஓகே, இந்த ரெண்டு எங்க போடணும் நம்ம? நாலுக்கு. ஓகே, ரெண்டு ரெண்டு எத்தனை வந்தது? நாலு. இப்ப என்ன செய்யணும்? நாலுல நாலு போனா ஜீரோ போட்டாச்சு. நெக்ஸ்ட் ஸ்டெப் எயிட்ட கீழ பிரிங் டவுன் பண்ணணும். ஓகே, இப்போ எயிட் வர வரைக்கும் டூ டேபிள் சொல்லுங்க. ஐ ரெண்டு பத்து போடுமா? எத்தனை ரெண்டு எட்டு? நாலு எங்க போட்டுக்கலாம்? ஓகே, இங்க போட்டுக்கலாம். நாலு ரெண்டு எத்தனை வந்துச்சு நமக்கு? எட்டுல எட்டு போனா நெக்ஸ்ட் நம்பர் ரெண்டு வர வரைக்கும் டூ டேபிள் சொல்லுங்க. ஒரு ரெண்டு, ரெண்டுல ரெண்டு போனா நெக்ஸ்ட் நாலு வர வரைக்கும் டூ டேபிள் சொல்லுங்க. சூப்பர், எங்க போடலாம்? ரெண்டு ரெண்டு இங்க இடம் பத்தல, இங்க போட்டுக்கலாமா? நாலுல நாலு போனா இது ரிமைண்டர். என்னது? ஓகே சில்ட்ரன், இப்ப நம்ம சம் எல்லாம் போட்டு முடிச்சிட்டோம். கடைசியா ஒரு விஷயம் சொல்றேன், இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொன்னேனே, என்னவா இருக்கும்?
சொல்லட்டுமா? நம்ம போட்டிருக்க ஆன்சர் கண்டுபிடிச்சிருக்கோம்ல, இந்த ஆன்சர் கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே செக் பண்ணிக்கலாம். எப்படி மிஸ்? வாங்க, இங்க வகுக்கிறதுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்களா?
Yes, miss.
இங்க நம்ம ஆன்சர் ஒன்னு ஈவு கண்டுபிடிச்சு வச்சிருக்கோமா?
Yes, miss.
இந்த ஈவையும் என்ன வகுக்கிறதுக்கு நம்பர் கொடுத்தாங்களோ அதையும் பெருக்கிக்கணும். என்ன பண்ணிக்கணும்? இது ரெண்டையும் பெருக்கிட்டு ஒரு ஆன்சர் வரும்ல, அந்த ஆன்சர் தான் இங்க.
Yes, miss.
சாரி, அந்த ஆன்சரோட இந்த ஒரு மீதி இருக்குதுல்ல, இத வச்சு கூட்டிக்கணும்.
Yes, miss.
ஓகே, அப்படி பண்ணனா இந்த ஒரு நம்பர் வரும். நமக்கு கேள்வியா கொடுத்திருக்காங்கல்ல, அந்த நம்பர் வரும். அப்படி கரெக்டா வந்துருச்சுன்னா நம்ம கண்டுபிடிச்ச இந்த ஈவு மீதி சரி. செக் பண்ணி பார்த்துடலாமா?
Yes, miss.
Okay, divisor. டிவைசர்ங்கிறது ரெண்டு நமக்கு. குவாஷன் என்ன கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம்? குவாஷன் டூ தௌசண்ட். இது ரெண்டையும் பெருக்கிக்கலாமா? ஓகே, ரெண்டு ரெண்டு ஓ ரெண்டு நாலு ரெண்டு ரெண்டு ரெண்டு. இந்த ஆன்சர் பாருங்க இருக்கான்.
Yes, miss.
இது கொஸ்டின். ஆமா, இந்த விட இந்த ஜீரோ வந்து மீதியா இருக்கிறதுனால நம்ம பெருக்கணும்னே வந்துருச்சு. சில கணக்குகள்ல வந்து மீதி ஒண்ணு ரெண்டு மூணுன்னு இருக்கும் இல்லையா? அப்ப என்ன பண்ணணும்னா இந்த நம்பரோட அந்த மீதியை வச்சு கூட்டிக்கணும். இப்ப நமக்கு ஜீரோ தானே மீதியா வந்திருக்கு, நம்ம கூட்டி பார்க்கலாம். நாலோட ஜீரோ கூட்டினா ரெண்டு எட்டு. நமக்கு என்ன கணக்கு கொடுத்தாங்க? அதே ஆன்சர் நம்ம வந்துச்சா? இப்படிதான் நம்ம கணக்கு செக் பண்ணிக்கணும், நம்ம போட்டது கரெக்டான்னு சொல்லிட்டு. அதுக்கு ஒரு மிஸ் தேவையில்லை. ஓகே, இப்போ வகுத்தல் போட்டு அந்த ஆன்சரை நம்ம கண்டுபிடிச்சி செக் பண்ணிட்டோம். இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சா இது? நீங்களே இப்ப சம் கொடுத்தா நீங்களே சரி பார்த்துப்பீங்களா? சில்ட்ரன், சண்மதியோட எக்ஸ்பிரஷனை பாருங்க. சொல்லுங்க சண்மதி.
Miss, நீங்க சொல்லும்போது என்னால நம்பவே முடியல மிஸ்.
ம்
நீங்க போட்ட வாட்டி தான் மிஸ் நான் நம்பினேங்க மிஸ்.
எப்படிடா இப்படி ஆன்சர் கரெக்டா வருது அப்படின்னு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சுல இதானா செக் பண்ணி பார்க்கறதுக்கு. ம் ஆமா, இதே மாதிரி நான் கொடுக்குற ஒவ்வொரு சம்மும் நம்ம போட்ட கணக்கு ரைட்டான்ட்டு என்ன பண்ணணும், நீங்களே போட்டு செக் பண்ணி பார்க்கணும். ஓகே, கொஷின் வரதை பார்த்து அண்ட் ஷாக் ஆயிட்டலாம் ஜனனி. Okay, super. சரி, போடலாமா?
Okay.
Yes miss.
புரிஞ்சிடுச்சா தீபக்குக்கு?
Yes miss.
Okay, good, nice work.
Thank you miss.
Okay. ம். ஓ, பரவாயில்லையே, ரிமைண்டர் வச்சு கூட்டிட்டீங்களா?
Yes miss.
Super.
Thank you miss.
Nice work.